வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சங்கர ரமண கேந்திரர் நிறுவனர் ஐயா VSV மணி அவர்களின் நூற்றாண்டு நினைவு விழா, நூலகத்தின் திறப்பு விழா பாளை மகாராஜ நகர் ஜெயேந்திரா பள்ளியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் ஜெயேந்திரா பள்ளி குழும இயக்குநரும் தாளாளருமான ஜெயேந்திரன் வி மணி அவர்கள் அறிமுக உரையாற்றினார். சாகித்ய அகாடமி விருது பெற்றவரும் மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளரும் எழுத்தாளரும் பள்ளியின் தலைவருமான மாலன் அவர்கள் நூலகத்தை திறந்து வைத்து தலைமை உரையாற்றினார். 4000க்கும் மேற்பட்ட நூல்களின் சேகரிப்புகள் நூலகத்தை அழகுபடுத்தின. நூலகத்தில் இடம்பெற்றுள்ள பல்வேறு துறை சார்ந்த நூல்களின் பட்டியல் தொகுப்பை எழுத்தாளர் மாலன் அவர்கள் வெளியிட சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி தமிழ்துறை தலைவர் முனைவர் சவுந்தர மகாதேவன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். நூலகத்தில் தமிழ் இலக்கிய இலக்கண நூல்களும் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளும் வெளிநாட்டு இலக்கியங்களும் அதன் மொழிபெயர்ப்புகளும் தற்கால கவிதைகள், சிறுகதைகள், புதினங்கள், கட்டுரைகள் மற்றும் பிரபல எழுத்தாளர்களின் நூல்களும் ஆய்வு நூல்களும் எழுத்தாளர் மாலன் அவர்களின் நூல்களும் வாசகர்களுக்கும் மாணவர்களுக்கும் பயன்பெறும் வகையில் இடம்பெற்றிருந்தன. விழாவில் பேராசிரியர் பெருமக்களும் ஆசிரிய ஆசிரியைகளும் எழுத்தாளர்களும் வாசகர்களும் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை சங்கர ரமண கேந்திரா தலைவர் மாலன், செயலாளர் ஜெயேந்திரன் மணி, முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர்.
எத்தனையோ போகும். அதுக்காக சந்தோஷமா.
நம் திருநெல்வேலியைச் சார்ந்த பரிமேல் அழகர் குறளுக்கு உரை எழுதியதன் மூலம் தமிழ் இலக்கிய வரலாற்றில் சிறந்ததொரு இடத்தை பெற்றுள்ளார். தன் நிலையில் உரை ஆசிரியராக விளங்கினாலும் இவ்வகையில் இவர் முதன்மையாக விளங்குகின்றார். இலக்கியங்களுள் திருக்குறள் சிறந்ததொரு இடத்தை பிடித்தது போல உரைகளுள் பரிமேல் அழகரின் உரை சிறந்து விளங்குகின்றது.
Royal assent was given to the Indian Independence Bill. After a century of storm and stress, the ship of Indian freedom has come into port, battered heavily by wind and tide, scarred and seamed in many a fierce encounter with embattled host. She has suffered grievous losses and has had to jettison.
Bharathiyar அதே போன்று திருவள்ளுவர் உள்ளே பார்த்து கொண்டிருக்கின்றார். உள்ளே சென்று நாங்கள் பார்க்கிறோம், 3.5 லட்சம் புத்தகங்கள் அந்த நூலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. தீ வச்சு கொளுத்தப்பட்டதுக்கு அப்புறம் மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் 2 லட்சம் புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை வாங்கி அந்த நூலகத்துக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.